அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு நேரடியாக சவால் விடக்கூடிய ரஷ்ய அதிபர் புதின் இன்றைய ரஷ்யாவின் செய்தியாளர்கள் நேர்காணல அதிபர் புதின் ஒரு விஷயத்தை பகிர்ந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சா மோதிப்பாரு, அமெரிக்காவுக்கே சவால் விடக்கூடிய ரஷ்யாவின் இந்த அதிரடியான பேச்சு அப்படிங்கிறது தொடர்பாக TRUMP இதற்கு என்ன மாதிரியான பதிலடியை கொடுக்க போகிறாரு, அவருடைய பதிலடி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற ஆர்வத்தையும் பரபரப்பையும் மற்றொரு புறம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸையும் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்காவுக்கு நேரடியாக சவால் விடும் ரஷ்ய அதிபர் புதின் இன்றைய ரஷ்யாவின் செய்தியாளர்கள் நேர்காணல அதிபர் புதின் பல விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ரஷ்யா புதிய வகை ஏவுகணையை தயாரித்திருக்காங்களாம். இந்த ஏவுகணையை உலகின் மிக ஆபத்தான ஏவுகணை மற்றும் வேகமாக சென்று இலக்குகளை அழிக்கும் ஏவுகணை ரஷ்யா தயாரித்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனை தடுக்கக்கூடிய அளவுக்கு அமெரிக்காவிடம் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் கிடையாது. முடிஞ்சா உங்களிடம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏர் டிஃபென்ஸ் கொண்டு வந்து பயன்படுத்தி பாருங்க, எங்களுடைய ஏவுகணையை நிறுத்த முடியுமா அப்படின்னு புதின் சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து அமெரிக்காவின் பென்டகனில் இருந்து வெளிவந்த செய்தி, ரஷ்யாவின் ஏவுகணை அழிக்க எங்களிடம் இருக்கக்கூடிய இருக்கும் அதனை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்ட ஏவுகணை இருக்கு அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கு. தொடங்குமா மூன்றாம் உலக போர் அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்தியாவின் இறக்குமதி செய்யும் அனைத்து பொருட்களுக்கும் 100% வரி விதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் அனைத்திற்கும் வரி ஏய்ப்பு விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு TRUMP. அதிபர் ஆகுவதற்குள்ளேயே உலக நாடுகளை, குறிப்பாக ரஷ்யா மற்றும் இந்தியாவை ஒற்றுமையை பிரிக்க TRUMP வியூகத்தை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம உக்ரைனுடன் அமைதி வேண்டும் அப்படின்னு முதன்முறையாக தெரிவித்திருக்காங்க ரஷ்ய ஜனாதிபதியான புதின். ட்ரம்பை சந்திக்க தயார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
நேற்று வியாழக்கிழமை, அதாவது கிரிம்லினில் 4 மணி நேரம் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்காரு ரஷ்ய ஜனாதிபதியாக விளங்கக்கூடிய புதின் அவர்கள். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரம் உயிர்களை பலி கொடுத்ததுக்கு அப்புறம் இப்போது உக்ரைனுடன் சமாதானம் செய்து கொள்ள விரும்புவதாக தற்போது புதின் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தான் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப்பை சந்திக்கவும் தயாராக இருக்கிறதாகவும் தெரிவித்திருக்கிறார். இருவரும் சந்தித்து விவாதிக்க பல விடயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்க புதின், ஆனால் இதுவரைக்கும் ட்ரம்ப் அவரை தொடர்பு கொண்டதாகவே தெரியலங்க. இதற்கிடையில சீக்கிரமே ரஷ்யாவுடன் போர் செய்ய உக்ரைனில் ஆட்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய புதின் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார், ஆனால் வந்து உக்ரைன் பேச்சுவார்த்தைகளுக்கும் சமரசத்துக்கு தயாராக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் போர் நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து எதிரி தன் படைகளையும் ஆயுதங்களையும் தயார் செய்ய கால அவகாசம் கொடுக்கும் விடயமாகத்தான் இருக்கும். அது எதிரியை தன் படைகளை வலுப்படுத்த மட்டுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு புதின் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய விவகாரத்தில் அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்கவிருக்கும் ட்ரம்புடன் சமரசம் செய்து கொள்ள நாங்க தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்திருக்காரு. இது தொடர்பா செய்தியாளர்களிடம் பேசிய அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ட்ரம்பை சந்திக்க தயாராக இருக்கேன், தற்போது ரஷ்யா வசம் இருக்கக்கூடிய பகுதிகளை உக்ரைனுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தெரிவித்திருக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய DONALD TRUMP எச்சரிக்கை விடுத்திருக்காருங்க. அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த தேர்தலில் DONALD TRUMP வெற்றி பெற்றாரு. அடுத்த மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க இருக்கக்கூடிய நிலையில அந்த நாட்டின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க TRUMP முடிவு செய்திருக்கிறாராம். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் திருப்பி அனுப்பப்படுவாங்க அப்படின்னு TRUMP சமீபத்தில் அறிவித்திருந்தார். இதையடுத்து அமெரிக்காவின் குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கத்துறை சார்பில் முறையான ஆவணங்கள் இன்றி தங்களுடைய நாட்டில் தங்கியுள்ளவர்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு. இதன்படி உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 15 லட்சம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியது தெரிய வந்திருக்கு. இதுல அமெரிக்காவின் அண்டை நாடுகளான மெக்சிகோ, எல் சால்வடார் ஆகியவற்றுக்கு அடுத்ததாக நம் நாட்டில் இருந்து மட்டுமே 7 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அந்நாட்டில் முறைகேடாக குடியேறியதாக கூறப்படுது.
இதற்கான புள்ளி விவரங்களை அமெரிக்கா குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்கத்துறை கடந்த மாதம் வெளியிட்டிருக்காங்க. இதன்படி வெளியேற்றும் நடவடிக்கையில அதிகபட்சமாக அமெரிக்காவின் அண்டை நாடான ஹோன்ட்ராஸை சேர்ந்த 2,61,651 பேர் இருக்காங்களாம். இந்த பட்டியலில் 18,000 பேர் இந்தியர்கள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர்களை அவர்களவர்கள் சொந்த நாடுகளுக்கு தனி விமானம் வாயிலாக அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சில நாடுகள் ஒத்துழைக்காததால சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களின் சொந்த நாடுகளுக்கு அனுப்புறதுலையும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்க குடியேற்றத்துறை தெரிவித்திருக்காங்க. மேலும் கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய 3 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்பதற்கான ஆணையில கையெழுத்திடுவேன் அப்படின்னு TRUMP அறிவித்தும் இருந்திருக்காரு. இந்த நிலையில தற்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு TRUMP எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அவர் சமூக வலைதளத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல சொல்லியிருக்கிறது என்னன்னா, அமெரிக்காவில் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை பெரிய அளவுல வாங்குவதன் மூலமா மிகப்பெரிய பற்றாக்குறையை ஈடு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் சொல்லியிருக்கேன். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல எல்லா வழிகள்லையுமே வரிகள் தான். இவ்வாறு DONALD TRUMP கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம DONALD TRUMP அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுதலா வரி விதிப்பேன் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். 2025 ஜனவரியில அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்று அவர் பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அதுல சமீபத்துல அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்று முதல் நாள்ல கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க ஆணையில கையெழுத்திடுவேன் அப்படின்னு TRUMP சொல்லியிருந்தார். தற்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிப்பேன் அப்படின்னு அவர் எச்சரிக்கையுடன் கூறியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். தனது சமூக வலைதள பதிவு ஒன்றில் அமெரிக்கா எண்ணெய் மற்றும் எரிவாயு பெரிய அளவில் வாங்குவதன் மூலமா மிகப்பெரிய பற்றாக்குறையை ஈடு செய்ய வேண்டும். இதற்காக நான் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல எல்லா வழிகள்லையுமே வரிகள் தான் அப்படின்னு TRUMP தெரிவித்திருக்காரு. இந்த அறிவிப்பால உலக அளவுல பொருளாதார நிலவரத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படின்னும் நிபுணர்களும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இனி எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதிக்கு அமெரிக்காவை நாட வேண்டும் அப்படின்னும் மறுத்தா வரி விதிப்பு உறுதி அப்படின்னும் DONALD TRUMP மிரட்டலும் விடுத்திருந்தாராம். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கார் மற்றும் உதிரி பாகங்கள் உள்பட பல்வேறு பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து வந்துட்டுருக்கு. ஏற்கனவே எண்ணெய் மற்றும் எரிவாயு தேவைகளுக்காக ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பெரும் பகுதி அமெரிக்காவில் இருந்தே இறக்குமதி செய்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவும் தனது திறன் அளவில் ஏற்றுமதி செய்து வர்றதுனால கூடுதல் தொகுதிகளுக்கு தற்போது ஏற்றுமதி வாய்ப்பில்லை அப்படின்னே வெளியான தரவுகளில் இருந்து தெரிய வருது. ஆனால் நாட்டின் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தியை மேலும் அதிகரிக்க இருப்பதாக TRUMP உறுதியளித்தும் இருக்காரு. இந்த நிலையில தமது சமூக ஊடக பக்கத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய DONALD TRUMP, ஐரோப்பிய ஒன்றியம் தங்களின் எண்ணெய் மற்றும் எரிவாயு பற்றாக்குறையை ஈடு செய்ய அமெரிக்காவை நாட வேண்டும் அப்படின்னு அவர்களிடம் தெரிவித்துள்ளதாக பதிவிட்டிருக்காரு. இல்லை அப்படின்னா வரி விதிப்பது உறுதி என்றும் DONALD TRUMP மிரட்டல் விடுத்திருக்காரு. இந்த நிலையில ஐரோப்பிய ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வலுவான உறவை எவ்வாறு வலுப்படுத்துவது என்பது குறித்து டொனால்ட் ட்ரம்பிடம் விவாதிக்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருந்தாங்க. வெளியான தரவுகளின் அடிப்படையில் 2024 முதல் காலாண்டுல ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான எரிவாயு இறக்குமதியில் 47% எண்ணெய் இறக்குமதியில் 17% அமெரிக்கா ஏற்கனவே வழங்கியிருக்காங்க அப்படின்னு எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி ஜனாதிபதி பொறுப்புக்கு வரவிருக்கும் DONALD TRUMP சீன பொருட்களுக்கு 60% வரி விதிப்பதோடு அமெரிக்காவிற்கான உலகளாவிய இறக்குமதிக்கு 10% வரி விதிக்கவும் திட்டமிட்டிருக்கிறதாகவும் அறிவித்திருக்காங்களாம்.